2025ஆம் வருடத்திற்கான விடுமுறை வேதாகம பள்ளியோட ட்ரைனிங்க்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இது வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட் சென்ட் ஆண்ட்ரூசன் சர்ச், அந்திரேயா ஆலயம் செங்கல்பட்டில் இருக்குது, பழைய பஸ் ஸ்டாண்டாண்ட. இதுதான் அந்த சர்ச்சு. எனக்கு வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல். நான் கல்யாணம் பண்ணிக்கின்னு இங்கே வந்து 15 வருஷம் ஆச்சு தையூருக்கு வந்து. ஆனால் நான் இந்த 15 வருஷமும் ஒரு வருஷம் கூட மிஸ் பண்ணாமல் இந்த ட்ரைனிங்க்கு நான் போயிடுவேன். ஃபஸ்ட்டு ரீசன் வந்து அது செங்கல்பட்டுன்றதுனால. செகண்டு வந்து விபிஎஸ் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். தேர்டு வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே. ஆனால் விபிஎஸ் ட்ரைனிங்கும் வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 10 நாளுக்கான கிளாஸ் எடுத்துருவாங்க, புக்ஸ் அங்கேயே கொடுப்பாங்க, சாங் ஷீட் கொடுப்பாங்க, ப்ரொஜெக்டரில் எல்லாமே வந்து டீச்சர்ஸுங்களுக்கு புரியிற மாதிரி அழகாக கிளாஸ் எடுப்பாங்க. 10 நாள் பாடலுமே அங்கேயே சொல்லி கொடுத்துட்டுவாங்க. உண்மையாலுமே நீங்கள் விபிஎஸ்லாம் எடுக்கிறீங்க டீச்சருங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக இது வந்து போன சாட்டர்டே வந்து எடுத்த வீடியோ. இப்போ தான் என்னால் வந்து அது டைம் இருக்குது, அப்லோட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் கொடுத்துன்னு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஏன் செங்கல்பட்டு உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும் செங்கல்பட்டில், பெரிய ஹாஸ்பிட்டல் அது. அது எதிர்க்க வந்து ஒரு ஹாஸ்டல் இருக்கும், சிஎஸ்ஐ அலிசன் ஹாஸ்டல் அது பேர். அந்த விடுதியில் தான், அந்த ஹாஸ்டலில் தான் நாங்கள் படித்தோம். 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்தோம் அங்கே தான். ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் ஹாஸ்டலுக்கும் ஸ்கூலுக்கும், நடந்து தான் போகணும். செங்கல்பட்டில் நாங்கள் சுற்றாத இடமே கிடையாது, தெரியாத கடையே கிடையாது. எது எங்கே நல்லா இருக்கும், எது எங்கே சூப்பராக இருக்கும், எது ரொம்ப சீப்பாக கிடைக்கும், அது எல்லாமே ஆல் டீட்டெயில் I know. அதனால் செங்கல்பட்டை பார்க்கும் போதே ஒரு பூரிப்பு தான், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போது வந்து தெரியல, நம்ம வந்து வெளியில் போயிட்டா இது மாதிரிலாம் ஒரு சந்தோஷம், இது மாதிரி உண்மையான சந்தோஷம், பாசம் அதெல்லாம் வந்து இருக்காது அப்படின்ட்டு. ஹாஸ்டலில் மொத்தம் 200 லேடிஸ், 6வதுலேருந்து 12வது வரைக்கும் 200க்கு அதிகமாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களாம் வேறு வேறு அம்மாவுக்கு வேறு வேறு ஊரில், நம்ம சொந்தக்காரர் கிடையாது, அவங்க வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிடையாது, ஏதேதோ குடும்பத்துலேருந்து வந்த பெண் குழந்தைகள் தான். ஆனால் அவ்வளோ பேருமே அக்கா, தங்கச்சி, ஃப்ரெண்டாக, அம்மாங்களா, சமைக்கிறவங்க, வார்டனுங்க எல்லாருமே இருப்பாங்க. ரொம்ப பாசமாக இருக்கும். யாரு கூடவும் நான் சண்டை போட்டுக்கவே மாட்டேன். நான் வந்து இவங்க கூட பேச மாட்டேன், அவங்க கூட பேச மாட்டேன்ற சீனே அங்கே இருக்காது. எல்லார் கூடவும் பாசமாக தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து அக்கா தங்கச்சிலாம் இல்லை. அதனால் நான் வந்து ஒரு பொண்ணு கூட ஒரு அக்கா இல்லையே தங்கச்சி இல்லையேன்ற ஏக்கமே அங்கே இருக்காது. எங்கே திரும்பினாலும் அக்கா, எங்கே திரும்பினாலும் தங்கச்சியாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய நினைவுகள் இருக்குது. கண்டிப்பாக நான் எங்கள் ஹாஸ்டலை உங்களுக்கு கம்மிங் வீடியோலாம் நான் காட்ட ட்ரை பண்ணுறேன். அங்கே போனால் பயங்கரமாக அழுதுருவேன் நான். ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மெமரி இருக்குது எனக்கு, பயங்கர இதுவாக இருக்கும். இது வந்து ஐயர் வந்து ஃபஸ்ட்டு நாள் கிளாஸ் எடுத்தார். முதல் நாள் வந்து பாடம் எடுத்தார். ரொம்ப சூப்பராக எடுத்தார். நான் வீடியோ எடுத்து வச்சுக்கினேன், ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். நம்ம எழுதி வச்சா கூட அந்த நோட்டு எங்கன்னா விட்டுருவோன்ட்டு எல்லா கிளாஸும் எடுக்கும்போது நான் வீடியோ எடுத்து வச்சுப்பேன். அது என் கூட இருக்கிற டீச்சர்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த சர்ச்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சண்டே இப்போ புதுசாக கட்டியிருக்கிறாங்க. இது வந்து பழைய சர்ச்சாக இருந்தது. நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பழைய சர்ச்சு இருந்தது. அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இது வந்து புதுசாக கட்டியிருக்கிறாங்க. அந்த பழைய சர்ச்சில் ஹாஸ்டல்லேருந்து இது வரைக்கும் பாட்டு பாடுறதுக்கு கொயரில் கலப்பி எங்களை கூட்டின்னு வருவாங்க. கூட்டின்னு வந்தது சேல்ஸ் டேலாம் நடக்கும். நல்லா வசதியானவங்க தான் அங்கே இருப்பாங்க. கரெக்டாக ஹாஸ்டல்லேருந்து கூட்டின்னு வரவங்க எல்லாரையும் மேலே உட்கார வச்சுருவாங்க. மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் உட்கார வச்சுட்டு மெசேஜ் கொடுப்பாங்க. தலை குளிச்சுட்டு வந்து உட்காந்ததுக்கு அதுக்கும் பயங்கர தூக்கம் வரும், பசி எடுக்கும், எப்படா மதியம் ஆகும், பிரியாணி போடுவாங்க. அப்போல்லாம் வந்து பிரியாணினா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான சாப்பாடு நம்மளுக்கு. இப்போலாம் நினச்சிக்கினா பிரியாணி செஞ்சு கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு, நம்மளுக்கு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தால் செய்கிறோம், அப்படி இல்லைன்னா வெளில போய் சாப்பிட்றோம். ஆனால் ஹாஸ்டலில் வந்து நான்லாம் வந்து பசியில் ரொம்ப அழுதுருக்கிறேன். நல்ல சாப்பாடு இருக்காது. நல்ல சாப்பாடுனா ரொம்ப கேவலமாக இருக்காது, எனக்கு அது பிடிக்காது. நம்ம வீட்டில் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு வளர்ந்த ஆள். அதனால எனக்கு ஹாஸ்டலில் அந்த அரிசி, ரேஷன் அரிசி அதெல்லாம் ஒத்துக்காது. இவளுமே அங்கே தான் படித்தா. என் ஃப்ரெண்டு சூப்பராக டான்ஸ் ஆடுவாள் டெய்ஸி. நானும் டெய்ஸியும் சொல்லின்னு உட்காந்துருந்தோம். ஆனால் இந்த ரூம் மட்டும் இருக்குது. கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 4 கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டீ பிரேக் விட்டாங்க. சமோசா டீ கொடுத்தாங்க. டெய்ஸி, நம்ம இந்த இடத்துலலாம் எப்படி லைனில் நின்று சாப்பாடெலாம் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம்லடி அப்படிலாம் பேசினிருந்தோம். சின்ன சின்ன பசங்களாம் ஒல்லியாக சப்பையாக உட்காந்துருந்தோம். இன்றைக்கி நீயும் 2 பாப்பா பெற்றுட்ட, நானும் 2 பாப்பா பெற்றுட்டேன், பெரியவங்களாயிட்டோம்ல. ஆனாலும் அந்த லைஃப்லாம் இல்லடி. நம்ம இங்கே இருக்கும் போது தான் எப்படா வெளியே போவோம். ஹாஸ்டலில் வந்து உட்காந்துக்கின்னு யோசிப்பேன், சி அந்த குழந்தைங்களாம் எப்படி அவங்க அம்மா கூட வண்டியில் போகிறாங்க, அவங்க அப்பா ஏற்றின்னு போகிறாரு, அழகாக ஃப்ரீயாக போகிறாங்க, நம்ம மட்டும் ஏன் வந்து சிறைச்சாலையில் இருக்கிற மாதிரி உள்ளவே இருக்கிறோமே அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் அப்போ தெரியல, நம்மளை ஜாலியாக பறக்க விட்டால் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாஸ்டல் லைஃப்லாம் வரவே வராது. அதெல்லாம் ஒரு பயங்கரமான சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் அது. அதுக்கப்புறம் பிரேக்லாம் முடிஞ்சு போயிட்டு நாங்கள் இன்னும் 2 கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு மதியம் லஞ்சு. இவங்க எங்கள் அத்தை அண்ணாள், இவங்களும் இந்த ஹாஸ்டலில் தான் படித்தாங்க. நிறைய ஊர்லேருந்து வருவாங்கள்ல, அது மாதிரி தான் அவங்க ஊர்லேருந்து அவங்க வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு நாங்கள் வந்து அப்படியே ஊர் சுற்றலாம் அப்படின்னு போனோம். ஊர் சுற்றலான்னா ரொம்ப தூரம் கிடையாது. 10th 12th எக்ஸாம்லாம் எழுத இந்த ஸ்கூலுக்கு தான் நாங்கள் வருவோம். சென்ட் மேரி ஸ்கூலு, ஜோசப் ஸ்கூல்லாம் இருக்காங்க. அங்கே தான் அந்த நம்மளுடைய ஹால் டிக்கெட்டை பார்த்து கிளாஸை கண்டுபிடிச்சி உட்கார்றதுக்குள்ளே பெரும் பாடாயிடும். அது மாதிரி தான் வந்து அந்த ஸ்கூல் எதிர்க்க தான் இருக்குது, இந்த சர்ச்சு எதிர்க்க. எக்ஸாம் எழுத வரும்போதும் சர்ச்சு உள்ளே போயிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு போய் எக்ஸாம் எழுதுவோம். எக்ஸாம் எழுதி முடித்ததும் வந்து சர்ச்சு உள்ளே ப்ரேயர் பண்ணிட்டு தான் நாங்கள் ஹாஸ்டலுக்கே போகணுமே. அது மாதிரி தான் 10த்தும் சரி 12த்தும் சரி. அதான் என் தங்கச்சிக்கிட்ட காட்டினேன், அந்த ஸ்கூலை எடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு காட்டினேன். அந்த ஸ்கூலில் தான் வந்து கொயரில் வந்து எல்லா ஸ்கூலும், செங்கல்பட்டில் இருக்கிற எல்லா ஸ்கூலும் காம்படிஷன் வைப்பாங்க. அது ஆர்சி மேனேஜ்மெண்ட்டு. ஹாஸ்டல் பசங்க தான் எப்போவுமே ஃபஸ்ட்டு வருவோம். நல்லா சூப்பராக அப்போவே நான் கொயரில் இருந்தேன். நான் சூப்பராக ஒரு அங்கிள்லாம் இருப்பாங்க, பாமாலை கீர்த்தனைலாம் சொல்லி கொடுப்பாங்க. அதனால் வந்து அந்த ஸ்கூலுமே அதான் சொல்கிறேனே, செங்கல்பட்டில் ஒரு ஒரு இடத்துலையும் நிறைய நினைவுகள் இருக்குது. நிச்சயமாக வந்து நான் கண்டிப்பாக மறுபடியும் ஹாஸ்டலுக்கு போயிட்டு காட்டுவேன். அதுக்கப்புறம் மரத்தடியில் ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டி மட்டும் தான் மாறிக்கிறாங்க, ஆனால் அந்த இடம் மாறவே இல்லை. அங்கே வந்து அவங்க தேன் மிட்டாய், அப்புறம் கடலை மிட்டாய், அதுக்கப்புறமேட்டு தெரியும்ல உங்களுக்கு என்னென்ன வச்சுருப்பாங்கன்ட்டு அங்கே இருக்கிறாங்க பாருங்கள் அந்த பாட்டி. இதே கடை தான், ஆனால் அவங்க வேறு பாட்டி, இவங்க வேறு பாட்டி. அதுக்கப்புறம் தம்பி வந்து வெள்ளரிக்காயெல்லாம் வாங்கி கொடுத்தாரு நண்பர். அதனால் போயிட்டு அதெல்லாம் வாங்கிக்கின்னு மறுபடியும் நாங்கள் சர்ச்சு உள்ளே போயிட்டோம். போயிட்டு பிரேக் டைமில் கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசின்ட்டு அதுக்கப்புறம் கிளாஸை கண்டினியூ பண்ணிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் ஒரு 300 400 பேர் 500 பேர் கூட இருப்பாங்க. எல்லாருமே காலையில் 8:30 கிளாஸ் ஆரம்பித்தாங்க. அப்போனா குழந்தைங்களுக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது எல்லாமே செஞ்சு வச்சுட்டு விபிஎஸ்க்கு வந்து எப்போவுமே முழு மனசாக அவங்களா வந்து நான் செய்கிறேன், குழந்தைங்க ஊழியம் செய்யணும் அப்படின்னு வரவங்க மட்டும்தான் இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக செய்ய முடியும். மற்றவங்க ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் போங்க, நீங்கள் பண்ணுங்கன்றவங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. கடமைக்காக வருவாங்க, கொஞ்ச நேரத்தில் அவங்க காணாமல் போயிடுவாங்க வீட்டுக்கு. ஆனால் நாங்களாம் வந்து எங்கள் டேரக்டர், பாஸ்டர் டேரக்டரில் அக்காலாம் வந்து எங்களை 8:30க்கு பிக்கப் பண்ணி அங்கே 9:30க்கு நாங்கள் போயிட்டோம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிட்டோம் தையூர் பாஸ்டேட்லேருந்து. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நிறைய ஆயர்கள் தான் 10 நாள் பாடத்தையும் எழுதியிருக்காங்க. மே 1லேருந்து 10 வரைக்கும் சின்ராசை கையிலேயும் பிடிக்க முடியாதுன்ற மாதிரி நான்லாம் சர்ச்சிலேயே தான் இருப்பேன். ஈவினிங்கில் தான் வைப்பாங்க. ஆனால் நாங்கள் 3 மணிக்கே கிளம்பி போயிடுவோம். நைட்டு அங்கே சாப்பாடுமே போடுவாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் வந்து குழந்தைங்களெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு எங்கே வெளியில் டூருக்கு கூட்டின்னு போனாலும், சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூட்டின்னு போனாலும் விபிஎஸ்சில் நம்ம ரொம்ப ஆக்டிவாக அவங்கள வச்சுக்கினா சாமியை சொல்லி கொடுத்துட்டா போதும், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள். அதனால் ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருந்தால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. விபிஎஸ்னால் வெக்கேஷன் பைபிள் ஸ்கூல், லீவில் பைபிளை குழந்தைங்களுக்கு விடுமுறை நாட்களில் பைபிளை ஜாலியாக சொல்லிக் கொடுக்கணும். வசனம் படி, எழுது, கலர் பண்ணு, ட்ராயிங் பண்ணு, டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுன்னு ஸ்ட்ரிக்டாக இருந்தால் எனக்கு பிடிக்காது அவ்வளோவா. ஜாலியாக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு விரும்புகிற ஒரு ஆள் தான். உண்மையாலுமே நீங்களாக விபிஎஸ்க்கு போயிருக்கிறீங்களா? அதுக்கப்புறம் வந்து விபிஎஸ்னால் ரட்சிக்கப்பட்டு ஏசப்பாவை ஏற்றுக்கணுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதுக்கு சாட்சி என்னால் நிறைய சொல்ல முடியும். ஒரு நல்ல ஊழியக்காரர் அவர். அவரு என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், விபிஎஸ்ல போய் தான் எனக்கு இயேசுனா யாருன்னே தெரியும், அதுக்கு முன்ன வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாதுமா அப்படின்னு சொல்லுவார். அவர் பேர் கூட நான் அடுத்த வீடியோவில் கூட உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் கடைசி ஜெபம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். வரும்போது அக்கா வந்து டேரக்டருக்கா நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்தாங்க. சூப்பராக இருந்தது. Thank you to all. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.